السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: من يأخذ عني على هؤلاء الكلمات فيأمل بهن. فقال أبو هريرة رضي الله عنه: قلت أنا يا رسول الله، فأخذ بيدي فأدى خمسا إلى آخر الحديث. இந்த ஹதீஸ் பாடத்தினுடைய தொடரிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய 5 ஆலோசனைகள், அறிவுரைகளை எடுத்துரைக்கிறார்கள். ஒரு முறை சஹாபிகள் சமூகத்திலே கேட்டார்கள், நான் சில கலிமாக்களை சொல்லுகிறேன், அந்த கலிமாக்களை இதயத்திலே ஏற்று செயலிலே கொண்டு வருபவர் யார் என்று கேட்டார்கள். உடனே பட்டென்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபகுல்து அன யா ரசூலல்லாஹ், நான் அதை கடைபிடிப்பேன் என்று சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே என்னுடைய கரத்தை பற்றி கொண்டார்கள். ஃபஅகத பியதி. இந்த 5 விஷயங்களை வரிசைப்படுத்தினார்கள். நம்பர் 1, இத்தக்கில் மஹாரிம தகுன் ஆபதன்னாஸ். எது ஹராமோ ஹராமான விஷயங்களிலிருந்து நீ ஒதுங்கிக்கொள், அதை நீ பயந்து கொள், நீதான் ஒரு சிறந்த வணக்கசாலி என்று சொன்னார். தகுன் ஆபதன்னாஸ், மக்களிலே நீதான் ஒரு சிறந்த வணக்கசாலி. நம்பர் 2, வரத பிமா கசமல்லாஹு லக், அல்லாஹ் உமக்கு என்று எதை பங்கிட்டிருக்கிறானோ நிர்ணயித்திருக்கிறானோ அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள், பொருந்திக்கொள். தக்குன் அகனன்னாஸ், நீதான் மக்களில் பணக்காரன் என்று சொன்னார். தக்குன் அகனன்னாஸ், மக்களில் நீதான் பணக்காரன். நம்பர் 3, வாசினிலா ஜாரிக்க, பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்திலே பரோபகாரமாக நீ நடந்து கொள். தக்குன் மூமினா, அப்போதான் நீ மூமினாக இருக்க முடியும். வாசினிலா ஜாரிக்க தக்குன் மூமினா, அண்டை வீட்டாரிடத்திலே அனுசரணையாக நீ நடந்து கொண்டால்தான் நீ சத்திய விசுவாசியாக இருக்க முடியும். நம்பர் 4, வாஹிப்பலின்னாசி மாத்து ஹிப்புலி நப்சிக், உமக்கு எதை நீ விரும்புவாயோ அதை உன்னுடைய சகோதரருக்கும் விரும்பு. தக்குன் முஸ்லிமா, நீ முஸ்லீமாக இருப்பாய். பெயரளவுக்கு முஸ்லீமாக இல்லாமல் உண்மையான முஸ்லீமாக இருப்பாய். உமக்கு விரும்பக்கூடிய ஒன்றை உமது சகோதரருக்கு நீ விரும்ப வேண்டும். நம்பர் 5 சொன்னார்கள், வலா துக்சிரில் லிஹ்க, சிரிப்பை நீ அதிகப்படுத்தாதே. அது ஊறுகாயை போன்று அல்லது உப்பை போன்று எப்பமாவது ஒரு முறை நீ சிரித்துக்கொள், எப்போதும் சிரித்து கொண்டே இருக்காதே. வலா துக்சிரில் லிஹ்க இன்ன கசரத்தல் லிஹ்க்கு துமீத்துல் கல்ப, எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பது, விளையாட்டிலேயே இருப்பது, இது உன்னுடைய இதயத்தை மரணிக்க செய்துவிடும். இதயத்திலே இரையச்சம் இல்லாமல் போய்விடும். உலக மோகம் அதிகரித்துவிடும். உலக வாழ்க்கை தான் பெரிது என்று உன்னுடைய மனம் நினைக்க துவங்கிவிடும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 ஆலோசனைகளை, அறிவுரைகளை அண்ணல் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவிக்கின்ற ஹதீஸ் துர்முதியிலே 2305ஆம் ஹதீஸாக பதிவாயிருக்கிறது. இந்த 5 விஷயங்களும் அன்றைய காலகட்டத்து சஹாபிகளுக்கு மட்டும் சொல்லப்பட்டதென்று கியாம நாள் வரை பிறக்கின்ற தோன்றுகின்ற அத்தனை மக்களுக்குமான ஒரு பொதுவான ஒரு அறிவுரைகளாக இருக்கின்றன. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே ஹராம் ஹலால் பார்த்து நாம் வாழ வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான், உங்களுக்கு நாம் வழங்கியவற்றிலே எது பரிசுத்தமான உணவுகளாக இருக்கிறதோ, ஹலால தொய்யிபாக இருக்கிறதோ அதை நீங்கள் புசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது ஒரு முஸ்லிமினுடைய அடையாளமாக இருக்கிறது. ஐவேளை நாம் தொழுவோம், நோன்பு நோற்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் ஹராமான வழிகளில் நாம் ஈடுபட்டோம் என்றால் இந்த வணக்கங்கள் எல்லாம் என்ன? உண்மையான வணக்கசாலியாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சித்தரிக்கிறார்கள் என்றால், இந்த இறை கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டு ஹராமின் பக்கம் நெருங்காமல் இருக்க வேண்டும். அவர்தான் அபதன் நாஸ் என்கிறார். ஐவேளை தொழக்கூடியவரை ஆபிது என்று சொல்லலாம். ஹஜ், ஜக்காத் போன்ற கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களை ஆபிது என்று சொல்லலாம். ஆனால் யார் ஹராமிலிருந்து விலகி நிற்கிறாரோ, பேணுதலாக இருக்கிறாரோ அவர்தான் அபதன் நாஸ், மிகச்சிறந்த வணக்கசாலி என்று கூறுகிறார். எனவே நாம் இறை கடமைகளை நிறைவேற்றினால் மட்டும் போதாது, நம்முடைய மார்க்கத்தில் எது ஹலால் ஹராம் என்பதை நாம் அறிஞர்களிடத்திலே கேட்டு தெரிந்து ஹலாலான சம்பாத்தியம் மட்டுமே செய்ய வேண்டும். அத்தோடு இரண்டாவது விஷயமாக, அல்லாஹ் உமக்கு பங்கிட்டு கொடுத்ததை நீ பொருந்திக்கொள், நீதான் செல்வந்தன் என்று சொன்னார். ஆம், உண்மை அதுதான். எத்தனையோ மக்களை பார்க்கிறோம், அவர்களுக்கு அன்றைக்கு அன்றைக்கு கிடைக்கின்ற அந்த வருவாயை வைத்து எவ்வளோ மகிழ்ச்சிகரமாக இருக்கிறார்கள், குதூகலமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கிற அமைதி நிம்மதி மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கு இல்லையே, லட்சாதிபதிகளுக்கு இல்லை. என்ன காரணம்? ஆம், அவர்களுக்கு ஏக இறையோன் வழங்கிய அந்த செல்வத்தை வைத்து அவர்கள் பொருந்திக் கொள்கிறார், மன நிறைவு கொள்கிறார். ஹாஜிகள் புனித காபாவை வலம் சுற்றும் போது இப்போது இன்றைக்கு நாம் சுபுகில கேட்ட அந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம கன்னிகினா பிமா ரஸக்தனா, எங்கள் ரட்சகா, எங்களுக்கு வழங்கிய செல்வத்திலே எங்களுக்கு போதும் என்ற எண்ணத்தை கொடு என்று கேட்பார். வபாரிக் லனா ஃபி பரக்கச் செய்யும், பரக்கத்தும் கிடைக்கும், போதும் என்ற மனமே என்று ஒரு பழம் மொழி கூறுவார்கள் அல்லவா, அந்த போதும் என்கின்ற மனமும் கிடைத்துவிடும்.
நிறைய சம்பாதிக்கிறோம், கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், தவறு இல்லை, ஹலாலான சம்பாத்தியம் பண்ணலாம். ஆனால் அதை வைத்துத்தான் ஒருவர் பணக்காரர் என்று சொல்ல முடியாது. அவ்வளவு பணம் இருந்தும் செல்வம் இருந்தும் மனசிலே அமைதி இல்லாவிட்டால் உண்மையிலே பணக்காரர் யார்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு என்று அல்லாஹ் வகுத்தளித்து விட்டான், உங்களுக்கு இதுதான் ரிசுக்கு என்று, அந்த ரிசுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்து விடும். அதை கொண்டு நீங்கள் பொருந்தி கொண்டீர்கள் என்றால் நீங்கள் தான் சிறந்த செல்வந்தர். அண்டை அயலாரிடத்திலே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் கஷ்ட நஷ்டங்களிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். நாம் மட்டும் என்று நாம் வாழவே முடியாது, ஒருபோதும் வாழவே முடியாது. பக்கத்து வீட்டுக்காரர்கள் பசித்திருக்க தாம் மட்டும் புசித்து வாழ்ந்தால் அவர் உண்மை மூமின் அல்ல என்றிருக்கிறார்கள் அல்லவா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பக்கத்து வீட்டுக்காரர்கள் நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். அவருடைய வாழ்வாதாரம் எப்படி போய் கொண்டிருக்கிறது, அவர்களுடைய சம்பாத்தியம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, அவருடைய குடும்பத்திலே உள்ளவர்கள் படிப்பு செலவுக்கு மற்ற மற்ற பிரச்சனைகளை எப்படி அவர்கள் சீர் செய்து கொள்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஒவ்வொருவரும் அவரவருடைய அண்டை வீட்டாரை கவனித்துக் கொண்டால் என்ன பிரச்சனை இருக்கிறது? எவ்வளவு அழகான ஒரு ஹதீஸ் பாருங்க. அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு யகூதி இருந்தார். அவர் தம்முடைய வீட்டை விற்கிறார், தம்முடைய வீட்டை விற்கிறார். 1க்கு 2 மடங்காக 1000 திர்ஹம்ஸ் என்றால் 2000 திர்ஹம்ஸுக்கு அந்த வீட்டை விற்கிறார். என்னய்யா உன் வீட்டுக்கு இவ்வளவு மதிப்பா? 2000 திர்ஹம்ஸா? 1000 திர்ஹமுக்கு பெருமானமான மதிப்பிலான உன்னுடைய வீட்டை 2000மா? இல்லை, என்னுடைய வீட்டினுடைய மதிப்பு அவ்வளவுதான், நான் ஒத்துக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், 1000 தான். ஆனால் இந்த வீடு அப்துல்லா பின் முபாரக்குடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறது. அவருடைய வீட்டுக்கருகே வீடு வாங்குவதை எல்லோரும் ஆசைப்படுவார்கள். அவர் அவ்வளவு பெரிய நல்லவர், வல்லவர். சொல்லுவது யாரு? ஒரு யகூதி கூறுகிறார், ஒரு யூதர் கூறுகிறார். காரணம், அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். அவர்களுடைய பெயர் கிதாபுகளிலே அதிகமாக போற்றப்படுகிறது. அவர் அண்டை வீட்டாரை அந்த அளவுக்கு கவனித்தார், பரோபகாரியாக திகழ்ந்தார். அதன் அடிப்படையில அவருடைய வீட்டிற்கு பக்கத்தில் வீடு வாங்க வேண்டும் என்றால் ஆசைப்படுவார். பாருங்கள், வெகு சீக்கிரம் என்னுடைய வீடு விற்கிறதா இல்லை. இந்த செய்தி அப்துல்லா பின் முபாரக்கும் கிடைத்து விட்டது. இந்த தகவல் அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிடைத்த போது யகூதி தம்முடைய சிரமத்தின் காரணமாக தமது வீட்டை விற்கிறார் என்பதை தெரிந்து, உனக்கு பணம் தானே வேணும், இதோ பணத்தை பெற்றுக்கொள், வீட்டையும் வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டார் அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு அவர்கள். இதை நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அண்டை வீட்டாரோடு நாம் எந்த அளவுக்கு உபகாரமாக இருக்க வேண்டும் என்று. அதே போன்றுதான் உமக்கு விரும்புகின்ற ஒன்றை பிறருக்கு விரும்பும். உம்மை யாரும் ஏசக்கூடாது, பேசக்கூடாது, திட்டக்கூடாது, கழுகக்கூடாது என்றெல்லாம் நினைக்கிறாயா இல்லையா? நீ ஏன் மற்றவனை கழுக வேண்டும்?
மற்றவர் மீது ஏன் நீ அர்ச்சனை செய்ய வேண்டும், அது தேவையில்லையே. உம்முடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும், உன்னுடைய கௌரவம் காக்கப்பட வேண்டும், நீ தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிற போது அதையே நீ மற்றவருக்கும் நீ நினை. அதே போன்று நீ கஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாதுன்னு நினைத்தால் அது உன்னுடைய சகோதரருக்கும் நீ நினைக்க வேண்டும் அல்லவா? அப்போதான் நீ முஸ்லிம் என்கிறார்கள். அல் முஸ்லிமும் அன் சலிமல் முஸ்லிமூனம் இல் லிசானிகி வேதி. ஒரு முஸ்லீம் என்றால் யார்? அவர் மூலமாக மற்ற முஸ்லீம்கள் அவருடைய கரத்திலிருந்தும் அவருடைய நாவிலிருந்தும் சலாமத் ஈரேற்றம் பெற்றால்தான் முஸ்லிம் என்று பெருமானார் ரசூலே கரீம் பகிர்ந்திருக்கிறார். அடுத்து கடைசியாகத்தான் சொன்னார்கள், நீங்கள் சிரிக்க வேண்டாம் என்று பெருமானார் முற்றிலுமாக சொல்லவில்லை. வலா துக்சிரு லிஹக்க என்றார்கள். அதிகம் அதிகம் சிரிக்காது. எப்போது பார்த்தாலும் விளையாட்டு, வேடிக்கை, தமாஷு, காமெடி, இப்படியே உங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கக்கூடாது. அப்படியானால் உங்களுடைய இதயத்திலே இறை சிந்தனை இல்லை, இறை நினைவு இல்லை. எப்போது இறை சிந்தனை இல்லையோ, நினைவு இல்லையோ, கல்வி மௌத்தாகி விட்டது என்பது பொருளாம். அதிக சிரிப்பு இருக்கிறதே கல்வி மௌத்தாக்கிவிடும் என்கிற இந்த 5 அறிவுரைகளை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ் ரப்புல் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹ்.